தமிழ்ல பல ஹிட் மூவிஸ் கொடுத்தவர் தான் நம்ம ஜிவிஎம், அதாவது கௌதம் வாசுதேவ் மேனன். கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்களாவே ஹிட் கொடுக்க முடியாம திணறாராம் இவரு. கடைசியா அஜித்தை வச்சு எடுத்த படம் ஹிட் படமான என்னை அறிந்தால், அதுவுமே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் வந்தது. அதுக்கப்புறமா சிம்புவை வச்சு எடுத்த படம் அச்சம் என்பது மடமையடா. இந்த படத்துக்கு அப்புறமா கௌதமுக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு படமுமே சரியா அமையலன்னு தான் சொல்லணும். எல்லா ஹீரோக்களுக்குமே சொல்லிக்கொள்ளும்படி பட வாய்ப்புகளை கொடுத்து தூக்கிவிட்ட இவருக்கே இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி எல்லாரும் கவலைப்படுற அளவுக்கு இவருடைய படங்கள் எல்லாமே ஃப்ளாப்ல போயிடுச்சு. இதனால இவருடைய பேரும் கொஞ்சம் அடிபட்டு போயிடுச்சு நம்ம இண்டஸ்ட்ரியில. இப்படி தொடர்ந்து பல தோல்வி படங்கள் கொடுத்ததால தமிழ்ல இவருடைய மார்க்கெட் அப்படியே குறைஞ்சு போயிடுச்சு. இவர் இயக்கத்துல விக்ரம் நடிச்ச துருவ நட்சத்திரம் படத்தை கூட இன்னுமே ரிலீஸ் பண்ண முடியாம ரொம்ப தலைவலியில இருக்காராம். இப்போ தமிழ் நமக்கு கை கொடுக்கல அப்படின்னு சொல்லி மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியோட அடுத்த படத்துல இணைகிறாராம் நம்ம ஜிவிஎம். கூடிய சீக்கிரம் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் தொடங்க இருக்கா. மம்முட்டி மலையாள திரையுலகத்துல இப்போ பீக்ல இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ கௌதம் தொடர் தோல்விகளை கொடுத்தாலுமே மம்முட்டி இவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காராம். சரியான காம்பினேஷன் இப்போ தான் செட் ஆகியிருக்குன்னு நம்ம திரையுலகமே சொல்லுது. ஸோ கௌதம் இதை பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமா அடுத்த ஹிட்டை நாமளும் எதிர்பார்க்கலாம்.